ஸ்ருதி ஸ்மிருதி புராணம் ஆலய கருணாலயம் நமாமி பகவத்பாத சங்கரம் லோகசங்கரம். ஸ்ரீ ஸ்ரீ காஞ்சி மகா பெரியவ அனுகிரக பரிபூர்ண கிருபா கடாட்ச. குரு சுக்கிரன் டிவி நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் ஸ்ரீ ஸ்ரீ குருமுரளி. என்றும் காஞ்சி மகாபெரியவா குருவழியில் குருவை நேசிப்போம், குருவை போற்றுவோம். அன்பார்ந்த குருவாரிசு அன்பர்களே, இன்றைக்கு நம்ம எதை பத்தி பார்க்கணும்? வருகின்ற ஜூன் மாத பலன் பன்னிரண்டு ராசிகளுக்கும் எது சம்பந்தமாக சிறப்பா இருக்கு சொல்லி நம்ம பலன் பார்க்க போறோம். இது எல்லாமே நான் ஒரு பொதுவான ஒரு பலன் தான் கொண்டு போறேன். ஃபர்ஸ்ட் உங்களுடைய பிறப்பு ஜாதகத்துல, சுய ஜாதகத்துல தசா புத்தியை பார்த்துக்கிட்டு பலனை ஒரு துல்லியமான ஒரு பலனை பார்க்கலாம். இந்த ஜூன் மாசத்துல உள்ள விசேஷத்தை ஃபர்ஸ்ட் பார்ப்போம். பொதுவா பாருங்க, இந்த மாசங்கிறது ஃபுல்லா சுபகாரியத்துக்கு உகந்த மாசங்க. எல்லாமே வளர்பிறை முகூர்த்தம், நிறைய முகூர்த்தம் இந்த மாசத்துல வருது. ஏன்னா தேய்பிறையோட வளர்பிறையை எல்லாரும் எதிர்பார்ப்பாங்க. ஒரே ஒரு முகூர்த்தம் மட்டும் தான் தேய்பிறை முகூர்த்தம் வருது. அதாவது ஜூன் மாசம் இரண்டாம் தேதி மட்டும் ஒரு தேய்பிறை முகூர்த்தம் வருது. மித்த மொத்தம் பார்த்தீங்கன்னா ஒன்பதாம் தேதி ஒரு வளர்பிறை முகூர்த்தம் வருது. வைகாசியில வளர்பிறை முகூர்த்தம் ஜூன் மாசம் ஒன்பதாம் தேதி ஒரு முகூர்த்தம் வருது. பத்தாம் தேதி ஒரு வளர்பிறை முகூர்த்தம் வருது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பன்னிரெண்டாம் தேதியில சுப முகூர்த்தம். இது எல்லாமே வைகாசி மாசத்துல முடிஞ்சது. ரெண்டு முகூர்த்தம் ஆனி மாசத்துல வருது. பதினாறாம் தேதி ஒரு முகூர்த்தம் வருது, பதினேழாம் தேதி ஒரு முகூர்த்தம் வருது. இது எல்லாமே சுபகாரியத்துக்கு சுபகாரியம் பண்ணக்கூடிய முகூர்த்தங்கள். வீடு கிரகப்பிரவேசம் பண்றது எல்லாமே இந்த மாசத்துல பாருங்க நல்லா விசேஷமாக பண்ணுவாங்க. இந்த மாசத்துல உள்ள விசேஷம் இதுதான். பொதுவா குரு சுக்கிரன் டிவில நம்முடைய சேனலுக்கு நிறைய சப்ஸ்கிரைபர் நிறைய கொடுத்துருக்கீங்க. அது மட்டும் இல்லாம எனக்கு நிறைய ஜாதகமும் கொடுத்துருக்காங்க. ஒரு சில பேர் ஜாதகம் திருக்கணித முறைப்படி எழுதவும் கொடுத்துருக்கீங்க. அனைவருக்குமே பொங்காலம்மன் சார்பாக ஒரு மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா குரு அருளையே திரு அருளே கிடையாது. நம்ம போடக்கூடிய வீடியோ நம்முடைய ஆன்மீக பயணம், என்னுடைய குரு வாரிசு உங்களுக்கு நல்லபடியா வந்து சேரணும். அதான் என்னுடைய சேனலுடைய நோக்கமே. யாருமே கர்மவினை இல்லாம பிறக்க முடியாது. எல்லா கர்மவினைக்கும் கண்டிப்பாக ஒரு அஹ் பரிகாரங்கள் இருக்கு. தெய்வ வழிபாடுகள், உணவு பரிகாரம், நிறைய விஷயம் இருக்குது. இதுல கடைசி மட்டும் வீடியோ பாருங்க. நம்ம ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் சரி ஒவ்வொரு விதமான பலனை கொடுக்கும். இப்ப நம்ம வீடியோக்குள்ள போவோம். அன்பார்ந்த தனுசு ராசி என்பர்கள், பொதுவாக தனுசு ராசி கால புருஷனுடைய ஒன்பதாவது ராசி தாங்க இந்த தனுசு ராசி. தனுசு ராசியில பிறந்துட்டா பாருங்க, இவங்களுடைய குணங்கள் பாருங்க, எதுலையுமே பாருங்க கொஞ்சம் நேர்மையான குணம் தனுசு ராசிட்ட கண்டிப்பாக இருக்கும். ஒரு தன்மையான குணம், ஒரு நேர்மையான குணம். யாருக்கிட்ட எப்படி பேசணும், யாருக்கிட்ட எப்படி பண்ணணும், பயங்கரமா சிந்திக்கிற குணம் இந்த தனுசு ராசி என்பத கண்டிப்பாக இருக்கும். தனுசு ராசியுடைய குணமே அப்படிதான் இருக்கும்.
யார்கிட்ட எப்படி பேசணும், யார்கிட்ட எப்படி பழகணும்னு சொல்லி பயங்கரமாக சிந்திக்கிற குணம் தனுசு ராசிகிட்ட கண்டிப்பா இருக்கும்.
ஓப்பன் பண்ணிக்கிறியா? திருப்பல். சரி சரி, திருப்பல் திருப்பல்.
சரிங்களா? பொதுவாக பாருங்க, புத்திசாலி குணம் இருக்கும். சரிங்களா?
ஏழு மூணு
யார்கிட்ட எப்படி பேசணும், யார்கிட்ட எப்படி பேசணும் பயங்கரமா சிந்திச்சு பேசக்கூடிய நபராக இருப்பாங்க. ஒரு நிர்வாக பொறுப்பு கண்டிப்பாக இருக்கும் தனுசு ராசி பிறந்துட்டாவே.
கேமரா.
தனுசுல பிறந்துட்டாவே ஒரு ஒரு லட்சியத்தை நோக்கி ஓடிக்கிட்டே இருப்பாங்க அந்த ராசிக்காரங்க. அது மட்டும் இல்லாம நாலு பேர் மதிக்கிறாப்புல ஒரு அந்தஸ்து கௌரவமாக இருக்கக்கூடிய ராசி எதுனா அந்த தனுசு ராசி சொல்றாங்க. ஒரு காரியத்துல கண் மாதிரி உள்ள ராசி இந்த தனுசு ராசி. அப்புறம் தனுசு ராசி என்பவர்களுக்கு வரக்கூடிய இந்த ஜூன் மாத பலன் உங்களுக்கு எது மாதிரியான ஒரு யோகத்தை கொடுக்க போறாங்க, இதை பத்தி தான் ஃபுல்லா நம்ம டீட்டெயிலா பார்க்க போறோம். இது எல்லாமே நான் ஒரு பொதுவான ஒரு பலன் தான் கொடுக்குறேன். இதை ஃபுல்லா வாழ்நாள் பலன் எடுத்துக்காதீங்க. ஃபர்ஸ்ட் உங்களுடைய பிறப்பு ஜாதகம், சுய ஜாதகத்துல லக்ன அடிப்படையில உங்களுக்கு எந்த கிரகம் திசையை நடத்துது, எந்த கிரகம் புத்தியை நடத்துதுன்னு பாருங்க. திசா புத்தியை பார்த்துக்கிட்டு பலன் எடுக்க கரெக்டா ஒரு துல்லியமான ஒரு பலனை கண்டிப்பா பார்க்கலாம்.
அடிச்சு நான் போ.
ஏன்னா ராசி வந்து ஏதாச்சும் ஒரு ரா நீங்க தனுசு ராசி இருப்பீங்க, ஆனா லக்னம் வந்து எல்லாத்துக்கும் ஒரே மாதிரி லக்னம் வராது. ஒவ்வொருத்தருக்கும் லக்னம் மாறுபடும். அப்ப கிரக அமைப்பு வந்து ஒருத்தருக்கு சில பேருக்கு யோகமான இடத்துல இருந்து ஒரு கிரகம் திசையை நடத்தும், யோகமான இடத்துல இருந்து ஒரு கிரகம் புத்தியை நடத்தும். ஒரு சில பேர் பாருங்க யோகம் இல்லாத இடத்துல இருந்து தசாபுத்தி நடந்திருக்கும். ஆனா அந்த பலனை பார்க்கும்போது எல்லாமே இங்க மாறுபடும் பாருங்க. அதெல்லாம் லக்ன அடிப்படையில வச்சு பலன் எடுக்கணும். தசாபுத்தியை பார்த்துக்கிட்டு இந்த கோச்சார பலன் எடுத்தீங்கன்னா கரெக்டான ஒரு பலனை பார்க்கலாம். இல்லை கடைசி மட்டும் வீடியோ பாருங்க. நம்ம ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் சரி ஒவ்வொரு விதமான பலனை கொடுக்குறோம். இப்ப கிரகமைப்பு எங்க எங்க சஞ்சாரம் செய்யறாங்க பார்ப்போம். பொதுவா பாருங்க, ஒரு ராசியில இருந்து பாத்தீங்கன்னா மூணாம் பாதத்துல சனி பகவான் சஞ்சாரம் செய்யறாரு, அதாவது கும்ப ராசியில. அடுத்து நாலாம் பாதத்துல ராகு பகவான் சஞ்சாரம் செய்யறாரு, அதுவும் மீன ராசியில. ஐந்தாம் பாவத்துல செவ்வாய் பகவான் சஞ்சாரம் செய்யறாரு, மேச ராசியில. ஆறாம் பாவத்துல பார்த்தோம்னா சூரிய பகவான், சுக்கிர பகவான், புதன் பகவான், குரு பகவான், ஒரு நாலு கிரகங்கள் சஞ்சாரம் செய்யறாங்க. பத்தாம் பாவத்துல பார்த்தோம்னா கேது பகவான்ங்கிற கிரகம் சஞ்சாரம் செய்யறாங்க. இதுல ஒரு சில தினத்துக்கு அப்புறம் பாருங்க, எல்லா கிரகம் ஏழாம் பாவத்துல இருந்து மாறி உங்க ராசி எல்லா கிரகமும் பார்க்குது தனுசு ராசி. ஏன்னா பதினாலாம் தேதிக்கு அப்புறம் சூரியனும் புதனும் பயிற்சி ஆடுவாங்க. பன்னிரெண்டாம் தேதிக்கு அப்புறம் சுக்கிர பகவான் பயிற்சி ஆடுவார். இந்த மாசத்துல இந்த மாசத்துல ரெண்டு யோகம் இருக்கு, டபுள் யோகம் இருக்கு. அதாவது சூரிய பகவானும் குரு பகவானும் சேர்ந்தா சிவராஜ யோகம்னு சொல்லுவாங்க. சூரியனும் புதனும் சேர்ந்தா புத ஆதித்ய யோகம். அது சொந்த வீட்டுல அது ஆட்சி பலம் வந்தா அது மிகப்பெரிய யோகங்கிறாங்க. மற்ற இடத்த விட புதாதித்ய யோகம் வேலை செய்யாது. ஆனா மிதுன ராசிலையும் கன்னி ராசிலையும் புதாதித்ய யோகம் பயங்கரமா வேலை செய்யும். புதன் என்ன அறிவு நுட்பம் நல்லா ஒரு விஷயத்தை சிந்திச்சு செயல்படக்கூடிய கிரகம். அந்த யோகம் வந்து உங்க ராசி எல்லா கிரகமும் பார்க்குது பாருங்க. பாக்கியாதிபதி பார்க்கறாரு, எல்லா கிரகமும் சேர்ந்து உங்க ராசியை தனுசு ராசியை பார்த்துக்கிட்டே இருக்காங்க. அப்ப தனுசு ராசி எது வந்தாலும் சரி எதிர்த்து நின்று ஜெயிக்கக்கூடிய நேரம் வருது. ஏன்னா எது ராஜ கிரகமான சூரியனே உங்களை பார்க்கிறாரு. பதினாலாம் தேதிக்கு அப்புறம் நான் சொல்றது ஜூன் மாசம் பதினாலுக்கு அப்புறம் சொல்றேன். அப்ப இது எல்லாமே நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்கக்கூடிய டைம் தான் இந்த ஜூன் மாசம் நான் பொதுவா சொல்றேன்.
ஏன்னா இதுக்கு முன்னாடி பாருங்க, ஆரம்பத்துல குரு இருக்காரா, குரு இருந்தும் சரியான ஒரு பலனை கொடுக்கவே இல்லைங்க. ஆரம்பத்துல ஒரு சில பேர் குரு இருக்கிறாரு, ஆனா சில பேருக்கு ஜாதகத்துல குரு சரியில்லாதவங்களாம் கண்டிப்பா எதிரி, பகை, பிரச்சனை, ஒரு கலகம், உடம்பு பிரச்சனை, மருத்துவ செலவு எல்லாமே பாருங்க. தனுசு ராசிகரை பார்த்துட்டு பாப்பாங்க. மருத்துவமனைக்கு போகாத ஆளே கிடையாது. மே மாசத்துக்கு முன்னாடியோ இல்லை பின்னாடியோ எதிரி, பகை, கடன் பிரச்சனை, மருத்துவ செலவு, இது மாதிரி ஒரு சில பேருக்கு திசாபுத்தி சரியா இல்லைன்னா தனுசு ராசி ஒரு ஆட்டம் காட்டியிருக்கும். இது மே மாசத்துக்கு முன்னாடியே ஒரு சில பேர் காட்டியிருக்கும். இல்லை எதிரி பகை பார்த்துருப்பீங்க, இல்லை வேலை உத்தியோகத்துல கலகம் வந்திருக்கும், வேலை பறிவு இருக்கும், நண்பர்கள்ட்ட பிரச்சனை வந்திருக்கும், கூட்டுத்தொழில பிரச்சனை வந்திருக்கும், இல்லை இடத்துல பிரச்சனை வந்திருக்கும், இல்லை பூமியில ஒரு கலகத்தை பார்த்துருப்பீங்க. இது மாதிரி நிறைய நிகழ்வுகளை பார்த்துட்டாங்க. யாரு? தனுசு ராசிக்காரங்க. நான் இதுக்கு முன்னாடி சொல்றேன், இனிமேல் இந்த கலகம்னா வராது. ஒரு நிம்மதியான ஒரு வாழ்க்கை, ஒரு சுகமான வாழ்க்கை, ஒரு அனுகூலமான வாழ்க்கையை வாழக்கூடிய நேரம் உங்களுக்கு வருது. நீங்க போகக்கூடிய பாதை என்ன பாதை? பயங்கரமான ஒரு வெற்றி பாதை நோக்கி போறீங்க. இந்த தனுசு ராசி என்பர்கள் எல்லாமே வெற்றியா மாறும். இனிமே தோல்வியே கிடையாது. தனுசு சொல்றேன், படிக்கக்கூடிய மாணவ மாணவி சொல்றேன், படிப்பு கல்வியே மந்தமானுச்சு, எதிர்பார்த்த மதிப்பெண் எடுக்கல, எதிர்பார்த்த சப்ஜெக்ட் கிடைக்கல, இனிமே நீ எல்லாமே சூப்பராக. என்னுடைய முதல் பலனை படிப்பு கல்விக்கு படிக்கக்கூடிய மாணவ மாணவி தனுசு ராசி யார் பிறந்தாலும் சரி, நீங்க எந்த சப்ஜெக்ட் எடுத்தாலும் இனிமேல் நல்ல ஒரு மாற்றம் உங்களுக்கு வாழ்க்கையில இருக்குது. படிப்பு கல்வி ஜூன் மாசத்துல நல்லா டாப்பா கொண்டு போறாரு. முதல் அடிப்படையை சொல்றேன் உங்களுக்கு. எப்படிப்பட்ட வழக்கா இருக்கட்டுமே,
எங்க
நான் சொல்றது எவ்வளவு பெரிய ஒரு வழக்கா இருந்தாலும் சரி, எல்லா வழக்குகளுக்குமே ஒரு முடிவு உண்டு.
இடம் விட்டுட்டு போயிருக்கு யாரும்
தனுசு ராசி என்பவர்களுக்கு இந்த வழக்கு பிரச்சனை வராது. கோர்ட்டு கேஸு, வம்பு வழக்கு பிரச்சனை இது எல்லாமே சரி பண்ணக்கூடிய நேரம் உங்களுக்கு வருது. எவ்வளவு ஒரு இடமா இருக்கட்டும், பூமியா இருக்கட்டும், எவ்வளவு வழக்கு இருக்கும் உங்களுக்கு கண்டிப்பா தனுசு ராசி இருந்திருக்கும். அந்த வழக்குன்னா இப்போ ஒரு முடிவுக்கு வந்துடும். அரசு மூலம் உங்களுக்கு சாதகமா வரும். அப்ப இந்த கோர்ட்டு கேஸு, வம்பு வழக்கு பிரச்சனை எல்லாம் ஒரு முடிவுக்கு வந்து அனுகூலமா வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. நிறைய பேர் வீடோ இடமோ வாங்கி கட்டக்கூடிய யோகம் வரும். இடத்துக்குள்ள அதிபதி குரு பகவான், நிற்கக்கூடிய நட்சத்திரம் எட்டாம் வீட்டு அதிபதி அஷ்டமாதிபதி சாரத்துல சந்திரனுடைய கால்களை நிற்கிறாரு. அப்படி நிற்கும் போது வீடோ இடமோ பூமியோ வண்டியோ வாகனமோ வாங்குற யோகம் வருது, இல்லை வீடு கட்டுற யோகம் வருது, இடம் வாங்குற யோகம் வருது, ஏதோ ஒரு யோகம் உங்களுக்கு உண்டு. தனுசை பொறுத்தவரை சூப்பரா இருக்கு. டைமிங் பார்த்துக்கோங்க. இப்ப கடன் வாங்கியாச்சும் வீடு கட்டுவாருன்னு சொல்லி காட்டுதுங்க. நாலுக்கு ஆறுக்குன்னா கடன் வாங்கியாச்சும் லோன் வாச்சு வாங்கி வீடை கட்டு, இல்லை இடத்த வாங்கு, வண்டி வாங்கு, பூமியை வாங்கு, ஏதாச்சும் ஒரு விஷயத்த வாங்குன்னு சொல்றாரு. அப்ப இது எல்லாமே சூப்பரா கொண்டு போறாரு.
திருமணம் நடக்காதவங்க திருமணம் முடிஞ்சிடும். இப்ப திருமணத்துக்குள்ள அதிபதி கரெக்டா பாருங்க. நிறைய பேர் திருமணம் பேசி கிட்ட போகும்போது ஒரு பிரச்சனை வந்துருக்கு பாருங்க. தனுசு ராசி எடுத்து பாருங்களேன். ஏன்னா புதன் ஆறாம் இடத்துல இருந்தா அது கொஞ்சம் நீசமா இருந்தா நிறைய பேர் திருமண வாழ்க்கை, அடுத்து தொழில், இது ரெண்டுமே சரியில்லை. ரெண்டுல ஏதாச்சும் ஒண்ணு பாதிச்சிருக்கும். இனிமே பாதிக்காது. புதன் ஆட்சி பலம், புத ஆதித்ய யோகத்துல இருக்கீங்க. அப்ப திருமணத்துல தடை இல்லாம தாமதம் இல்லாம சூப்பரா கொண்டு போறாரு. காதல் திருமணம் சக்சஸ் ஆகும். அஞ்சாம் வீட்டு ஆட்சி பலம், அஞ்சாம் வீட்டு ஆட்சி பலம், ஏழாம் இடத்து அதிபதியும் ஆட்சி பலம். அப்புறம் காதல் திருமணம் இரண்டாவது ஒரு ரெண்டுமே ஓகே. மனசுக்கு பிடிச்ச பெண்ணை திருமணம் முடிக்கணும், குழந்தை பாக்கியம் கிடைக்கணுங்கிற அமைப்பை காட்டு. அரசாங்க எக்ஸாம் எழுதுறவங்க தைரியமா எழுதுங்க. அரசாங்க வேலை நூத்துக்கு நூறு பர்சன்ட் கிடைக்க போகுது தனுசு ராசிக்கு. தசாபுத்தி நல்லா இருக்கணும். அரசாங்க வேலைன்னாவே உங்க லக்னத்தோட சூரியன் வந்துட்டாவே அரசாங்க வேலை கிடைச்சிடும் யாருக்கா இருந்தாலும் சரி. இப்போ ஏன்னா அந்த சூரியன் உங்களை பார்க்கறதுனால சொல்றேன். உங்க லக்ன புள்ளியோட சூரியன் இருக்கிற மட்டும் பார்த்துக்கிட்டு பலனை வைங்க, சூப்பரா இருக்கும். இப்போ ஒரு எக்ஸாம் பாஸ் பண்ணிட்டு இன்னொரு மாதிரி எக்ஸாம் ட்ரை பண்ணா கண்டிப்பா ட்ரை பண்ணுங்க, நல்ல ஒரு மாற்றங்கள் உண்டு. வேலை உத்தியோகம் வெளிநாட்டுல வேலை பார்க்குறவங்க எல்லாம் சொல்றேன், வேலை உத்தியோகம் இடம் மாற்றம் வரும், வந்தே தீரும். ஏழுனாவே சிறு இடமாற்றம் தான். ஏழாம் பாவத்துக்கு யாருக்கு சுக்கிர பகவான் ஆறாம் வீட்டை அதிபதி போறார். பன்னிரெண்டாம் தேதி ஜூன் மாசம் பன்னிரெண்டாம் தேதிக்கு அப்புறம் வேலை இடமாற்றம் உங்களுக்கு வரும். வேலையில உத்தியோகத்துல கலகம் இருக்கும், அந்த பிரச்சனை ஒரு முடிக்கு வரும். வெளிநாட்டுல உள்ளவங்க சரி, இங்கே உள்ளவங்க சரி, ரெண்டு பேருக்கும் சொல்றேன். நல்லா சூப்பரா அமைச்சு கொடுக்குறேன், எந்த ஒரு தடை இல்லாமல் நல்ல ஒரு அனுகூலமா வரதுக்கு வாய்ப்பு இருக்கு தனுசு ராசியை பொறுத்தவரை. அடுத்து பாருங்க, நிறைய பேருக்கு இங்கே வேலை பார்க்கணும் சரி, லோக்கல்ல வேலை பார்க்கணும், நல்ல ஒரு அனுகூலத்தை அமைச்சு கொடுப்பார். வேணா வெளிநாடு வெளியூர்ல வேலை மாற்றம் இடமாற்றம் உண்டு. வேற கண்ட்ரியே கண்ட்ரி மாறக்கூடிய அமைப்பு உண்டு நிறைய பேருக்கு. தொழில் சார்ந்த விஷயம் நல்ல ஒரு அனுகூலங்கள் அனுகூலங்கள் கண்டிப்பா இருக்குது. ஏன்னா தொழில் ஸ்தான அதிபதி யாருன்னா உங்களுக்கு புதன் பகவான். அவர் ஆட்சி பலமா இருந்து உங்க ராசியை பார்க்கிறார். பாக்கியாதிபதி உங்க ராசியை பார்க்கிறார். எல்லாருமே சேர்ந்து உங்க ராசியை பார்க்கும்போது அங்க தொழில் எப்படி இருக்கும், சூப்பரா இருக்கும். இப்போ தொழில நல்ல ஒரு மாற்றங்கள் உண்டு. இப்போ இது எல்லாமே அழகா அமைச்சு கொடுக்குறார். தொழில் சம்பந்தப்பட்ட விஷயம் நல்ல ஒரு அனுகூலமா வருது. அரசியல் ஃபீல்ட்ல நல்ல ஒரு மாற்றங்கள் இருக்குது. அரசியல் பாருங்க, எதிர்பார்த்த ஒரு முன்னேற்றம் கண்டிப்பா உண்டு, எந்த ஒரு தடையுமே கிடையாது. தனுசு ராசி இனிமே போகக்கூடிய பாதை என்ன பாதை? மிகப்பெரிய ஒரு வெற்றி பாதை. எல்லாமே வெற்றியா தான் மாறும், தோல்விக்கு வேலையே இல்லை தனுசுக்கு. இனிமே எல்லாமே களை கட்டக்கூடிய நேரம் உங்களுக்கு வருது. லாட்ரி யோகம் நிறைய பேர் ட்ரை பண்ணுங்க, கண்டிப்பா நூத்துக்கு நூறு பர்சன்ட் லாட்ரி யோகம் தனுசு ராசிக்கு இருக்குது. அதுக்காண்டி அதிலேயே பணத்தை போட்டு விரயம் பண்ணாம ஜாதகத்தை பார்த்து தசாபதியை பார்த்துட்டு லாட்ரி யோகத்தை முயற்சி பண்ணுங்க. கண்டிப்பா தனுசு ராசியை பொறுத்தவரை நல்ல டைம் சூப்பரா வேலை செய்யும். லாட்ரி யோகத்தை சொல்றேன். ஏன்னா உங்களுக்கு அஞ்சாம் வீட்டு அதிபதி ஆட்சி போலாம், அஞ்சாம் இடத்துல ஒரு பதினோராம் இடத்துல செவ்வாய் பார்க்கிறாருங்க.
அது இல்லாம அஞ்சாம் வீட்டு அதிபதி சுக்கிரனோட சேர்ந்து புதன் பகவானும் சேர்ந்து இருக்காரு பாருங்க. அப்ப லாட்ரி யோகம், வெளிநாட்டு வெளியூர் யோகம் கண்டிப்பா அந்த யோகம் இருக்குது, பாத்துக்கோங்க. நிறைய ஒரு மாற்றத்தை கண்டிப்பா கொடுக்குறாரு. பெண்களுக்கு வேலை, எந்த வேலை உத்தியோகம் சரி, பெண்களுக்கு நல்ல ஒரு மாற்றம் வரும். உடல் மருத்துவ செலவுமே கிடையாது, பெருசா பாதிக்காது. நிறைய பேர் உடல் உபாதை இருந்திருக்குமே இருக்காது. பொருளாதாரம் ஏதோ நகையோ பணமோ எங்க போய் லோன் கேட்டால் பாருங்க, இப்போ லோன் உடனே கிடைக்கும். யாருக்கு? தனுசு ராசி என்பவர்களுக்கு. இதுதான் சார்ந்த விஷயம். எப்படிப்பட்ட ஒரு கமிஷன் பிசினஸ், கமிஷன் பிசினஸ் நல்ல லாபத்தை கொடுப்பார். மருத்துவர், டெய்லரு, கமிஷன் வேலை, சொந்தமா தொழில் பண்ணக்கூடிய நபர்கள், இவங்க எல்லாத்துக்கும் பாருங்க நல்ல ஒரு எதிர்காலம் இனிமே சூப்பரா இருக்கு. ஆனா ஒரு இடத்த சேஞ்ச் பண்ண போறீங்க, ஒரு இடமாற்றம் கண்டிப்பா வருது, பாத்துக்கோங்க. அதாவது தனுசு ராசி என்பவர்களுக்கு கொஞ்சம் ஜாமீன் போறதை கொஞ்சம் தவிர்ப்பது நல்லது. இப்ப நம்ம நட்சத்திர பலன் பார்த்தோம். அவருடைய முதல் நட்சத்திரம் அதாவது மூல நட்சத்திரத்துல பிறந்தவங்க. இதுலயுமே பாருங்க ரொம்ப தனிமையை விரும்பக்கூடிய குணம் உங்கள்கிட்ட நிறைய இருக்கும். தன்மானத்தோட இருக்கக்கூடிய குணம் இருக்கும். ரொம்ப தனிமையை விரும்புவாங்க இவங்க. அது மட்டும் இல்லாம இந்த ராசியை பொறுத்தவரை பாருங்க, இவங்க எதுலையுமே இவங்க எதுவுமே சொல்லிக் கொடுக்க வேணாம். ஒரு வேலையை பார்த்தோம்னா அந்த இயற்கையான ஞான அறிவு எப்போதுமே இருக்கும். மூணு நட்சத்திரத்துல பிறந்துட்டா மட்டும் இந்த குணம் அப்படியே இருக்கும். நல்லா ஒரு என் வழி தனி வழிம்பாங்க. தன்மானத்தை ரொம்ப பார்ப்பாங்க. ஒரு மதிப்பு மரியாதை பார்க்கக்கூடிய நான் வரப்ப எதுலையுமே ஒரு விட்டு கொடுத்து போற குணம் இவங்கள்ட்ட பார்க்கலாம். மூல நட்சத்திரத்துல பிறந்துட்டாரு இவங்களுக்கு பாருங்க, ஒரு நட்சத்திர அதிபதி பத்தாம் பாதத்துல போய் நிற்கிறார். அதுவும் சந்திரோட காலுக்கு நிற்கிறார். இப்போ ஏதாச்சும் ஒரு வழக்கு பிரச்சனை, ஒரு தடைகள், தாமதங்கள், உடல் சம்பந்தப்பட்ட பிரச்சனை ஏதாச்சும் இருந்திருக்கும். ஆனால் இனிமேல் பெருசா பாதிக்காது. தொழில நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்குறாரு. உத்தியோகத்தில் உயர் பதவியை கொடுக்குறாரு. வேலை உத்தியோகத்தில் நல்லா அனுகூலமா அமைச்சுவார். கணவன் மனைவி ஒற்றுமை நல்லா இருக்குது. குடும்ப வாழ்க்கை நிறைய ஒரு மகிழ்ச்சிகள் தேடி வருது. வீடு, இடம், பூமி, வண்டி, வாகனம் இது எல்லாமே வாங்கக்கூடிய யோகம் வருது. ஒரு சுப செலவு நீங்க பண்ண போறீங்க. மூணு நட்சத்திரத்துல பிறந்தவங்களுக்கு நல்ல ஒரு சுபமான ஒரு வாழ்க்கையை வாழக்கூடிய நேரம் வருது. அடுத்து மூலத்துக்கு அப்புறம் பார்த்தா பூராணத்துல பிறந்தவங்க நிறைய ஆசை, கலை இதெல்லாம் ரொம்ப விரும்பக்கூடிய ஆளா இருப்பீங்க. நிறைய மனசுக்குள்ள ஆசை ஓடிக்கிட்டே இருக்கும். புராணத்துல பிறந்துட்டாவே உங்க ஆசைகள் எல்லாமே இப்ப அனுகூலமா அமைஞ்சிடும். இனிமே பாருங்க, நிறைய பேருக்கு நிறைய ஒரு பகை பிரச்சனை, ஒரு நண்பர்கள் பிரச்சனை, கூட்டாளி பிரச்சனை, கணவன் பிரச்சனை, ஒரு மன வருத்தங்கள், ஜாமீன் போட்டு மாட்டிக்கிறது, வேலை உத்தியோகத்துல கலகம் எல்லாமே நிறைய ஒரு தரையில பார்த்துட்டீங்க. புராணத்துல பிறந்தவங்க இனிமே ஒரு நிம்மதியான ஒரு வாழ்க்கை வாழ போறீங்க. ஒரு சிறு இடமாற்றம் வருது. மெயினா வேலை உத்தியோகம் இடமாற்றம் கண்டிப்பா உண்டு. வேலை உத்தியோகம் நல்ல அனுகூலத்தை அமைச்சு கொடுக்குறாரு. இடம் விட்டு இடம் போறது, வெளியூர் போறது, கணவன் மனைவி ஒற்றுமை சார்ந்த விஷயம், இது எல்லாமே சூப்பரா வருது உங்களுக்கு. படிப்புகள் நல்லா டாப்பா கொண்டு போறாரு. அரசாங்க வேலை நிறைய பேர் கிடைக்குது. அரசு மூலம் அனுகூலம் கண்டிப்பா உண்டு. பெருங்கொண்ட பணம், லாபம், இன்கம் சார்ந்த விஷயம் நல்லா இருக்கு. தகவல் தொடர்பு, கமிஷன் ஏஜென்சி இது எல்லாமே சூப்பரா கொண்டு போறாரு. கலை சம்பந்தப்பட்ட ஃபீல்டு எல்லாமே நல்ல ஒரு மாற்றத்தை கண்டிப்பா அமைச்சு கொடுக்குறாரு. உத்தியோகத்தில் உயர் பதவி, தொழில் ஒரு அனுகூலங்கள், குழந்தை பாக்கியங்கள் நிறைய பேருக்கு நல்ல ஒரு அனுகூலமா வருது. புராணஸ்லாம் நீங்க மனசை என்ன ஆசை அந்த ஆசையெல்லாம் நிறைவேறதுக்கு வாய்ப்பு வாய்ப்புகள் கண்டிப்பா உண்டு ஜூன் மாசத்துல.
அடுத்து உத்திராடத்துல பிறந்தவங்க. இவங்க எதுலையுமே பாருங்க ரொம்ப நேர்மையான நேர் வழியில போகக்கூடிய ஆள், யாருக்குமே பயப்பட மாட்டாங்க. ஒரு தன்மானத்தோடு இருப்பாங்க, ஒரு தைரிய குணம் உங்கள்கிட்ட எப்போதுமே இருந்துகிட்டு இருக்கும். எல்லாரையும் ஒரு பத்து பேரை வச்சு நிர்வாகம் பண்ணக்கூடிய கெப்பாசிட்டி இவங்ககிட்ட உண்டு. இவங்களுக்கு பாருங்க இனிமே எதிரியே இருக்க மாட்டான். பதினாலாம் தேதிக்கு அப்புறம் பாருங்க திருமண வாழ்க்கை சூப்பரா இருக்கு. நண்பர்கள், பழக்க வழக்கம், ஃப்ரெண்ட்ஷிப்பு, கூட்டு தொழில் எல்லாமே சூப்பரா கொண்டு போறாரு. குடும்பத்துல ஒரு மகிழ்ச்சியான தருணத்தை பாக்குறீங்க. வீடு, இடம், பூமி, வண்டி, வாகனம் இதெல்லாம் வாங்குற யோகம் கண்டிப்பா வருது. தொழில நல்ல ஒரு முன்னேற்றத்தை கொடுக்குறாரு. உத்தியோகத்துல உயர் பதவியை கொடுக்குறாரு. அதே மாதிரி பாருங்க நிறைய அரசாங்க தொடர்பு, அரசு மூலம் அனுகூலங்கள் எல்லாமே தேடி வருது. நண்பர்கள், பழக்க வழக்கம், பொதுமக்கள் ஒரு நல்ல பேர், இது எல்லாமே தேடி வருது. குடும்பத்துல ஒரு மகிழ்ச்சியான செய்தியை பாக்குறீங்க. ஒரு சுப செலவு குடும்பத்துல வருது. அடுத்து பார்த்தீங்கன்னா லாப வருமானம், வட்டி தொழில் பண்ணக்கூடிய நபர்கள், ரியல் ரியல் எஸ்டேட் பண்ணக்கூடிய நபர்கள், கமிஷன் ஏஜென்சி பண்ணக்கூடிய நபர்கள், இவங்க எல்லாத்துக்குமே சூப்பரா இருக்கு. ஒரு தைரிய சிந்தனை உங்களுக்கு வருது. வரக்கூடிய ஜூன் மாத பலன் தனுசு ராசிக்கு மிகப்பெரிய ஒரு வெற்றி உள்ள மாதமாக அமைகிறது.